இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
சமையல் எரிவாயுவை அதிக விலைக்கு விற்ற வணிகருக்கு எதிராக நடவடிக்கை. பூச்சோங்கில் கட்டுப்படுத்தப்பட்ட விலைக்கு மேல் சமையல் எரிவாயுவை விற்ற வர்த்தகர் மீது உள்நாட்டு வர்த்தக மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. சமையல் எரிவாயு களங்களின் விற்பனை விலை மற்றும் செலவினம் குறித்த எழுத்துப்பூர்வ விளக்கத்தை சமர்ப்பிப்பதற்காக 2011ஆம் ஆண்டின் விலை கட்டுப்பாடு மற்றும் கொள்ளை லாப எதிர்ப்பு சட்டத்தின் 21வது பிரிவின் கீழ் அந்த வணிகருக்கு 5 நாள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது என்று அமைச்சின் அமலாக்கத்துறை தலைமை இயக்குநர் டத்தோ அஸ்மான் அடாம் கூறினார். அரசாங்கம் சமீபத்தில் டீசல் மானியத்தை ஒருமுகப்படுத்தியதை ஒரு காரணமாக பயன்படுத்தி அந்த வணிகர் விலையை உயர்த்தியுள்ளார். அவரின் இச்செயல் பின்னர் சமூக ஊடகங்களில் வைரலாகியது என்பது குறிப்பிடத்தக்கது.
துன் வீ.தி. சம்பந்தன் ஒரு சகாப்தம். இந்நாட்டின் சுதந்திர தந்தைகளின் ஒருவரான துன் வீ.தி. சம்பந்தன் ஒரு முன்னுதாரண மனிதநேய பண்பாளர் என்றால் மிகையாகாது. இந்நாட்டின் சுதந்திரத்திற்கு போராட்டவாதியாகவும் இந்திய சமூகத்தின் தலைவனாகவும் பொறுப்பேற்று தம் பணியை திறம்பட முடித்த தமிழ்தாயின் திருமகனாக விளங்கியவர் என்று பாராட்டினார் பிரதமர் துறையின் சட்டத்துறை இலாக்காவின் துணை அமைச்சர் மு. குலசேகரன். அன்றைய காலத்திற்கு ஏற்றவாறு, அன்றைய சூழ்நிலைக்கு தக்கவாறு பல்வேறு சமூக நலத்திட்டங்களை இந்த இந்திய சமூகத்திற்கு கொண்டு சேர்த்தவர். குறிப்பாக அன்றைய காலகட்டத்தில் தோட்டங்கள் துண்டாடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதனால் அத்தோட்டத்தை சேர்ந்த மக்கள் அத்தோட்டங்களை விட்டு வெளியேறும் நிலைப்பாடு உருவாகியது. இதனால் பல சவால்களை இன்னல்களையும் இந்திய மக்கள் எதிர்நோக்க வேண்டியிருந்தது அவர் வருத்தமாக குறிப்பிட்டார். இப்பிரச்சினைகள் களைவதற்கு நம் இந்திய சமூகமே இத்தோட்டத்தை வாங்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திற்காக ஒவ்வொரு இந்திய குடும்பத்தாரிடம் 10 ரிங்கிட் வசூல் செய்து பல தோட்டங்கள் வாங்கிய பெருமை அவரையே சாரும் என்று அவர் அவரை பாராட்டினார். அது மட்டுமின்றி அன்றைய காலத்தில் சட்டத்துறை பயில லண்டன் செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அவ்வேளையில் லண்டனில் பல மலேசிய இந்திய மாணவர்கள் நிதி பிரச்சினைகளை எதிர்நோக்கி வந்தனர். அங்கு இந்த மாணவர்களுக்கு கை கொடுத்து நிதியுதவி வழங்கியவர் துன் என்று அவருக்கு புகழாரம் சூட்டினார் இப்போ பராட் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம். குலசேகரன். அன்றைய காலத்தில் 60ஆம் ஆண்டுகளில் தோட்டங்கள் வாங்கும் நடவடிக்கைகளை துன் மேற்கொண்ட போது அவருடன் சென்று வருவது வழக்கமான ஒன்றாகும். அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்து வந்த இந்திய சமூகத்தினர் ஒற்றுமையாக இருந்தது இல்லை. இன்று புற நகர்களிலும் நகர்களிலும் வாழும் இந்தியர்களும் அதுபோலவே ஒற்றுமையாக இல்லை என்று இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது வருத்தமாக கூறினார் தேசிய நிலநிதி கூட்டுறவு கழகத்தின் நிர்வாக இயக்குநர் டத்து சகாதேவன்.
இந்நிகழ்ச்சியின் சிறப்பு பிரமுகராக சட்டத்துறை துணை அமைச்சர் மு. குலசேகரன், தேசிய நிலநிதி கூட்டுறவு கழகத்தின் நிர்வாக இயக்குநர் டத்து ப. சகாதேவன், துன் சம்பந்தனின் புதல்வி வழக்கறிஞர் தேவகுஞ்சரி சம்பந்தன், விரிவுரைஞர் திருஞான சம்பந்தன் முத்துசாமி மற்றும் பொதுமக்கள் கலந்து சிறப்பித்தனர்.
பேரா பீடூரில் விமரிசையாக நடைபெற்ற மாபெரும் தமிழர் விழா. கடந்த ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் திகதி பேரா மாநிலத்தில் உள்ள பீடூர் பாலதண்டாயுதபாணி கோவில் மண்டபத்தில் தமிழர் விழா விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழா சிறப்பாக நடைபெற டிஜிட்டல் துறை அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ நிதியுதவி வழங்கினார். அவரின் அரசியல் செயலாளர் மாண்புமிகு சுரேஷ் சிங் இந்த விழாவில் கலந்து சிறப்பித்தார். மேலும் பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவனேசனும் முழு ஆதரவு வழங்குவதாக விழா அறிவிப்பாளர் சுகுமாரன் தெரிவித்தார். காவல்துறை முன்னாள் அதிகாரி டத்தோ ஸ்ரீ தெய்வீகன் இந்த விழாவில் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றினார். தமிழர் திருநாள் விழாவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் அன்பளிப்பும் வழங்கப்பட்டதாக அவர் சொன்னார்.
இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளைங்க யூனிவர்சிட்டி போனால் நம்ம சமுதாயத்தை பேரும் புகழும் அல்லவா? அந்த ஒரு பிள்ளை போய் ஒரு கார் எடுத்து வைக்கிறதுனா நம்ம தான் முன்னுக்கு நிற்கணும். அதனால நாங்கள் எங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி நிறைய பிள்ளைங்களை நாங்கள் படிக்க வச்சிருக்கோம். 6 லேப்டாப் புதுசாக கொடுத்துருக்கோம். நான் எனக்கு பயமாக இருக்கு கேட்கறதுக்கு. சொன்னால் உடனே காசு போட்டுருவாங்க. வேண்டாம், நம்ம கொஞ்ச நாளாக இருப்போம், கொஞ்ச நாளாக இருப்போம்னு தள்ளி போட்டே வரேன் நான். அதனால எங்கள் நன்றே செய் இன்றே செய் முக்கியத்துவம் கல்வி. ரெண்டாவது சமுதாய நயம் மதிக்க வேண்டும், மதிப்பும் மதியரும் இருக்க வேண்டும்.
டத்து அலெக்ஸ் லீ விருதை ஸ்குவாஷ் வீராங்கனை சிவசங்கரி வென்று சாதனை படைத்தார். உலக அரங்கில் புகழ்பெற்ற ஸ்குவாஷ் வீராங்கனை சிவசங்கரி டத்தோ அலெக்ஸ் லீ விருதை வென்று சாதனை படைத்துள்ளார். கடந்த ஆண்டு ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் பெண்களுக்கான தனிநபர் குழு போட்டியில் 2 தங்கப்பதக்கங்களை வென்றதற்காக அவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை சீனாவின் டெலியன் நகரில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ஹாங்காங்கை 2-0 என்ற புள்ளி கணக்கில் வீழ்த்தி ஆசிய மகளிர் அணி சாம்பியன் பட்டத்தை மலேசியா வெல்வதற்கு சிவசங்கரி உதவினார். இதன் மூலம் உலகின் சிறந்த ஸ்குவாஷ் வீராங்கனைகள் பட்டியலில் சிவசங்கரி 10ஆம் இடத்தை பிடித்தார். இரு போலீஸ்காரர் மரணம் அடைந்த உலுத்திராம் போலீஸ் நிலையத்தின் மீது தாக்குதல், ஐவர் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டனர். உலுத்திராம் போலீஸ் நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்திய ஆடவரின் குடும்பத்தைச் சேர்ந்த ஐவர் இன்று பலத்த பாதுகாப்பு மத்தியில் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். கடந்த மே 17ஆம் தேதி உலுத்திராம் போலீஸ் நிலையத்தில் ஆடவர் ஒருவர் தாக்குதல் நடத்தினார். இச்சம்பவத்தில் இரு போலீஸ் அதிகாரிகள் மரணமடைந்தனர். இந்த சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தாக்குதல் நடத்திய ஆடவரின் குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் இன்று காலை ஜொகூர்பாரு நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். கிட்டத்தட்ட 30 போலீஸ் அதிகாரிகளின் பாதுகாப்புடன் அவர்கள் அழைத்து வரப்பட்ட போது பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
சென்னையில் மழை காரணமாக இரண்டாவது நாளாக விமான சேவைகள் பாதிப்பு, பயணிகள் அவதி. சென்னையில் மழை காரணமாக இரண்டாவது நாளாக விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் கடந்த 2 நாட்களாக இரவு நேரங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் நேற்று காலை விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. நேற்றும் சென்னையில் நள்ளிரவில் சூறைக்காற்று, இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. சென்னை அண்ணா சாலை, கீழ்ப்பாக்கம், நுங்கம்பாக்கம், நந்தனம், அண்ணா நகர், வடபழனி, கிண்டி, மீனம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. அதேபோல சென்னை புறநகர் பகுதிகளான பூந்தமல்லி, திருவேற்காடு, ஆவடி, அம்பத்தூர், அனகாபுத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் ஆங்காங்கே தண்ணீர் தேங்கி வேலை முடிந்து வீடு திரும்புவோர் பெரும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். இந்நிலையில் இரண்டாவது நாளாக இன்றும் விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. 12 விமானங்கள் தரையிறங்குவதிலும் 14 விமானங்கள் புறப்படுவதிலும் தாமதம் ஏற்பட்டுள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.